6:30க்கெலாம் வந்துட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ தான் பெய்ய ஆரம்பிச்சதுன்னா இல்லை, நைட்ல இருந்தே மழை தாங்க. அச்சு பாப்பாவுக்கு வந்து கஷாயம் தாங்க வச்சு கொடுக்கணும்.
நான் ஸ்கூல்ல 2 வாட்டி பண்ணேன்.
அலை கடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
செம்மையாக இருக்குது. பார்க்குறப்பே அப்படியே சாப்பிடும் போல் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தோங்க.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டுங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. நல்லா அந்த காரில் விழுறப்ப சத்தத்தை பாருங்களேன், ஏதோ மோளை வாசிக்கிற மாதிரி சத்தம் வருது. சூப்பராக இருக்குது. வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு டே விளாக் தாங்க பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? டே விளாக் பார்க்க போகிறோம்.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட.
இந்த டே விளாகோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஃப்ரெண்டு வந்து இந்தியாவிலேருந்து வந்திருந்தாங்கங்க. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த திங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை மொதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
காலையில் 6:30 ஆகுதுங்க. 6:30க்கெலாம் வந்துட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ தான் பெய்ய ஆரம்பிச்சதுன்னா இல்லை, நைட்ல இருந்தே மழை தாங்க தூறிக்கிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நல்லா வந்து தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. நைட்லேருந்து செம்மையாக பெஞ்சிட்டு தாங்க இருக்குது மழை. செடியெல்லாம் பாருங்களேன், மணல் காற்று அடித்து அதுக்கப்புறம் மழை பெஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி புழுதியாக இருக்குது. ஸோ இது மேலே நம்ம தண்ணி அடித்தோம் அப்படின்னா சரியாக போயிடும். செம்ம சாண்ட்ஸ்டாமுங்க. அதோடு சேர்த்து தூறலும் தூறிக்கிட்டே தான் இருக்குது. இப்படி தான் இருக்குது. அதனால செடியெல்லாம் எவ்வளோ புழுதியாக இருக்கணுமோ அவ்வளோ புழுதியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், செம்ம டஸ்ட்டு. இந்த கத்திரிக்காய் மட்டும் நல்லா அழகாக முழு முழுன்னு இருக்குது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஏதோ ஊஞ்சல் ஆடிட்டு இருக்க மாதிரி தொங்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் துளசி எல்லாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் கோல்டு காஃபாக இருக்குது. அதனால சரி துளசி எல்லாம் பறிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தாச்சு. காலையிலே வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது சளி இருமலுக்கெலாம் ரொம்ப நல்லது. அச்சு பாப்பாவுக்கு வந்து கஷாயம் தாங்க வச்சு கொடுக்கணும்.
லித்த வீட்டில் இருந்து நான் ஒன்று எடுத்துட்டு போகிறேன். இது வந்து இப்போ நான் எப்படி ஒரு டான்ஸ் ஆடணும்னு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது உள்ளே போடணும், அப்புறம் இப்படி ரெடி ஆகணும், அப்புறம் ஸ்பின்னு.
என்ன மேன் வித்த காமிக்கிற?
Welcome to great Kirikalan magic show.
Visakan குட்டி சூப்பராக பண்ணுறடி,
நான் சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கே. எங்கடா கற்றுக்கிட்ட நீ?
எப்படிதான் நான் ஸ்கூலில் 2 வாட்டி பண்ணேன், அப்புறம்
ஆ, நான் இதை வச்சு 2-3 தடவை ட்ரை பண்ணேன், சரியாகவே வரல எனக்கு, கீழே கீழே விழுந்துருச்சு. ஏய் என்னடா இவ்வளோ நேரம் பண்ணுற நீ?
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
நான் இன்னும் பண்ணுவேன்.
பண்ணு பார்ப்போம். அது உடம்புல என்ன இருக்குன்னு பாருங்கள், வெறும் எலும்பு கூட தான் இருக்குது. எலும்புக்கு மேலே ஒரு ஸ்கின் லேயர் இருக்குது, அவ்வளோதான்.
3
3 ஸ்கின் லேயர் இருக்கா? சரி ஓகே, அதனால தான் அவனால் பண்ண முடியுது போல்.
பத்து தான் பண்ண முடியுது. இல்லை வருது, அப்புறம் ஃபாஸ்ட்டாக பண்ணுவேன். இவ்வளோ நேரத்துக்கு பண்ண முடியுது என்னால்.
ஓகே சூப்பர். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னா சுட சுட சோறு, நல்லா ஆவி பறக்க சூடாக வடித்தாச்சு. ஏன்னா இங்கே கிளைமேட்டே வந்துட்டு ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குது, அதனால் எல்லாமே சூடாக தான் பண்ணியிருக்கோம். கார்டன்லேருந்து பறித்த அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சு.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
தொட்டுக்க வந்து வத்தல், அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு லஞ்சு தான். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். லஞ்சு முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறோம். செஞ்சு காமிக்க போகிறது நான் இல்லை, என்னோடய ஃப்ரெண்டு தான் செய்ய போகிறாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இந்த ரெசிபி வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்ன்ட்டு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. அதோட 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஸோ என்ன ரெசிபின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
Let's go.
தக்காளியை வச்சு ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா தக்காளி ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இது 2 நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு செய்ய போகிறோம் நாங்கள். இந்த தக்காளி வந்துட்டு எங்கள் வீடுக்கிட்டே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே தான் வாங்கினோம். கிலோ வந்துட்டு 1.5 ரியல் போட்டிருந்தாங்க. சரி ஓகே, நல்ல ஆஃபராக இருக்குது, அதோட கொஞ்சம் நல்லா பழுத்து சூப்பராக இருந்தது. சரி தக்காளி ஊறுகாய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கோம். எப்பயும் வின்டர் டைமில் வரும், இந்த தடவை வந்திருக்கு. இந்த தடவை ஊறுகாய் செய்ய போகிறது நம்ம ஃப்ரெண்டு ஜீவிதா தான். எப்படிப்பா செய்ய போகிறீங்க?
இதோ கையால தான்.
என்ன ஒரு அறிவு! எப்பயுமே ஜீவிதாக்கு ஒரே ஃபன்னு தான். ஓகே, எப்படி எப்படிலாம் பண்ணுறோன்னு காமிக்கிறேன்.
குத்தி கிண்டிட வேண்டியதுதான்.
தக்காளி வந்துட்டு எல்லாம் அப்படியே சாப் பண்ணியாச்சுங்க. இது ரொம்ப நைஸாக சாப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சும்மா ரஃபாக சாப் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. வெந்தயமும் கடுகும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. ரெண்டும் வந்து தனித்தனியாக வந்து வறுத்துருக்கோம். கடுகு தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம், வெந்தயம் தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். கடுகும் வெந்தயமும் எப்படி அரைக்கணும்?
இந்தா இப்படிதான்ப்பா.
கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இவ்வளோ ஒரு ரெசிபிக்கு சொல்ல சொன்னால்
முடியல முடியல.
கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜை பார்த்துக்கோங்க.
தக்காளி எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க மிக்சியில் போட்டு. அதுக்கு அடுத்தது வந்துட்டு புளி வந்து ஊற வச்சுருக்கோம் ஊறுகாக்காக. மிளகா வந்து போட்டு லாஸ்ட் இதப்போ அரைச்சிக்கலாங்க. இந்த காஞ்ச மிளகா வந்துட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மிளகா அந்த அளவுக்கு காரம் இருக்காது, அதனால நாங்கள் வந்து நிறைய போட்டிருக்கோம். தக்காளிக்கு வந்துட்டு கொஞ்சம் காரமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது வந்துட்டு புளியும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி அதை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. தக்காளி எல்லாமே அரைச்சாச்சுங்க. அதோடு நம்ம வந்து காஞ்ச மிளகா, புளி அது மட்டும் தான் அரைச்சிருக்கோம். உப்பு வந்து சேர்க்கலை. உப்பு வந்துட்டு அப்புறமா தான் பண்ண போகிறோம், ஆட் பண்ண போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
செம்மையா சமைக்கிறான், பயங்கரமா ருசிக்கிறான்.
இந்த மண் சட்டியில் தாங்க நம்ம வந்து தக்காளி ஊறுகாய் வந்து செய்ய போகிறோம். இந்த மண் சட்டியில் செய்யறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால தான் ஆஹா சைடில் வாய்ஸை பார்த்தியா? ஆமாம், அதனால தான் இது வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன்.
சொல்லவே இல்லை.
நீ கேட்கவே இல்லையேப்பா.
இவ்வளோ விவரமா பேசுறான்.
வேற ஏதோ பிளான் பண்றேன்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகாப்பா.
என்ன யோசிக்கிறீங்க? ஏதாவது மறந்துட்டீங்களா? ஞாபகப்படுத்தி பாருங்க.
கடுகு இல்லைப்பா, பெருங்காயம்.
ஆ, பெருங்காயமா? ஓகே,
நம்ம தான் கடுகும் வெந்தயமும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்.
அரைச்சி வச்சுருக்கோம்ல. ஆ ஓகே
இப்போ இதில் வந்து பெருங்காயம் மட்டும் போட்டுட்டு அரைச்சதை எடுத்து இதில் ஊற்றிட்டு கலக்கணும்.
ஓகே.
விளக்கெண்ணெய்.
எண்ணெயில் ஃபஸ்ட்டு வந்துட்டு பெருங்காயம் போட்டாச்சுங்க. இது பெருங்காயம் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம்.
ஊற்றவா?
ஆ ஊற்றுங்க. ஜீவிதா தான் இதில் எக்ஸ்பர்ட்.
அண்ணனுடைய கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம், அப்படி ஒரு டேஸ்ட்.
என்னடா சட்டி ஃபுல்லாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, கடைசியாக அது கொஞ்சமாக தான் வரும் சுண்டி.
ம் ஆமாம், கொதிச்சு கொதிச்சு கொஞ்சமாக போயிடும். ஆனால் இந்த சட்டியே கொஞ்சம் மீறும்னு நினச்சேன்ப்பா, இவ்வளோ வந்துருச்சு இல்லை?
கரெக்டாக இல்லை, நான் யோசிச்சேன் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குன்னு யோசிச்சிங்களா? ஓகே. இது வந்து எவ்வளோ குவான்டிட்டிப்பா? 3 kg தக்காளி இல்லை?
இருக்கும்.
3 kg கிட்ட தக்காளி வாங்கணும். இது
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எண்ணெயும் தக்காளியும் ஒன்றா இருக்க மாதிரி.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
எல்லா எண்ணெயும் ஓரமாக இருக்கும். இப்படி கலரி கலரி விட்டிங்கன்னா அது எல்லாம் மிக்ஸ் ஆகிடும்.
ம்
அடி பிடிக்காமல் இதை கலரி விட்டு மூடி வச்சிடணும், இல்லைன்னா தெளிக்கும். கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை கலந்து கலந்து விட்டுடணும்.
ம் ஓகே. ஜீவிதா தக்காளி ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க, சரியான டேஸ்ட்டுங்க. அதனால் எனக்கு நீ தான்ப்பா பண்ணி தரணும்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன். கையை பிடிச்சி இழுத்தியா என்ன, கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
அந்த ரெட்டிஷாக வந்துருச்சு நல்லா.
ம் ம் இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. ஸோ நம்ம மூடி வச்சுக்கலாம்.
ம்.
மூடலாம்லப்பா? ம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கணும்.
மீடியமாக வச்சுக்கணுமா?
ரொம்ப ஹையும் வேண்டாம், ரொம்ப சிம்லையும் இல்லாமல் மீடியம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
ம்.
ஓகே. அதுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி கலந்து விடணும்.
கிண்டி கிண்டி
ஓகே.
எனக்கு
இது எப்படியும் ரெடி ஆக ஒரு 1 ஹவராவது ஆகும்ல?
1 மணி நேரம் ஆகும். ம்.
1 ஹவராவது ஆகுமாங்க. ஸோ 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி கிண்டி கிண்டி விடணும் நம்ம. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கலர் கொஞ்சம் ஜாஸ்தி வந்த மாதிரி இருக்குது. ஸோ லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து மூடி வைக்க போகிறேன். ஸோ இப்போ அதுக்காக தான் ஓப்பன் பண்ணேன். இது அப்பப்போ கலந்து விடணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் வந்துட்டு சொல்கிறாங்க கலக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தொக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போ நியர்பை 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் இதுதான் வந்து வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்துட்டு அந்த பதம் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறமா வந்துட்டு சால்ட்டு போடணும் அப்படின்னாங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஊற்றுனப்போ இந்த அளவுக்கு இருந்தது. இப்போ பாருங்கள், அதில் பாதி கூட இல்லை, அதை விடவே கம்மியாயிடுச்சு. இது வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும் அப்படின்னாங்க. ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா சுண்டிடுச்சு. ஊறுகாய் வந்து நல்லா பதமாக பக்குவமாக வந்துருச்சு. நீங்கள் முன்னாடியே உப்பு சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா உங்களுக்கு தக்காளி வந்து நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப உப்பாயிடும். ஊறுகாய் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் சால்ட்டு. அதனால தான் இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். கடுகு வெந்தயமும் சேர்ந்தது.
கடுகும் வெந்தயமும் அரைச்சி வச்ச பொடி.
ஓகே. மழைச்சாரல் மாதிரி தூறாங்க ஜீவிதா.
ம். சும்மா ஒரு 2 ஸ்பூன்.
ஓகே.
இன்னொன்று என்ன பண்ணிட்டு
இது வறுக்கிறப்பே அப்படியே ஏதோ நல்லா அந்த ஊறுகாய் வாசனை வந்துருச்சுங்க.
ம்.
செம்மையாக இருந்தது. கடுகு தனியாக வறுத்துக்கணும், வெந்தயமும் தனியாக வறுத்துக்கணும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி இந்த தக்காளி ஊறுகாய் வந்துட்டு நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாங்க. நம்ம எப்பயாவது வெளில போகிறோம், முடியல, சைடிஷ் செய்ய முடியல அப்படின்னா ஈஸியாக இந்த தக்காளி ஊறுகாவை வச்சு ஒப்பேத்திடலாம். அதுக்காக தான் மெயினாக இப்போ செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கத்தாரில் வேறு கிளைமேட்டே சரியில்லைங்க, அடிக்கடி சமைக்க முடியல.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஆமாம், கிளைமேட் சரியில்லாதனால சமைக்கணும் அப்படின்னாலே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இந்த ஊறுகாய் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா இனிமேல் எல்லாத்துக்குமே ஊறுகாய் தான். இந்த ஒரு வாரத்துக்கு ஊறுகாய் அப்படின்னு போக போகுது நம்ம வீட்டில்.
அவ்வளோதான், finish.
Okay, super. Thank you Jeevitha, நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க.
Welcome.
நல்லா பண்ணுற மேன் நீ. நிஜமாலுமே நல்லா பண்ணியிருக்கப்பா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ ரொம்ப நல்லா பண்றப்பா.
எத்தனை நாள்ப்பா நல்லாயிருக்கும்?
நல்லாயிருக்கும், ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். வெளியே ஒரு 2 நாள் வேணால் வச்சுக்கலாம். மீதி டைம்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு தண்ணி படாமல் ஸ்பூனில் தண்ணி இல்லாமல் பார்த்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
Okay, super. அவங்க சொன்ன மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம.
ம்.
தக்காளி ஊறுகாய் வந்துட்டு ஆறுனதுக்கப்புறம் இப்படி இந்த ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது. பார்க்குறப்பே அப்படியே சாப்பிடும் போல் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தோங்க,
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ண திங்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. இது என்ன திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிற ஒன்று ஒன்றா. வால் ஸ்டிக்கரு. இதை அப்படியே காமிக்கிறத விட நான் வந்துட்டு எங்கள் செவுத்துலலாம் ஒட்டி காமிக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு 3 வால் ஸ்டிக்கர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து அந்த மாதிரிலாம் கிடைக்கலங்க, ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அதனால தான் சரி ஓகே ஊரில் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குன்னாங்களா சரின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது ஒட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு சர்ப்ரைஸாக காமிக்கிறேன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹா.
குட்டீஸ்க்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று என்ன அப்படின்னா லாலிபப்ங்க. இங்கே கத்தாரில் லாலிபப் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பபுள் கம்மோட தான் இருக்குது. நானும் ஒரு தடவை தேடி தேடின்னு தேடி அதுக்கப்புறம் பபுள் கம்மோட தான் இருந்தது. இது வந்து நம்ம யூடியூப்லேயே ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது நான் ஆர்டர் பண்ணலைங்க, ஃப்ரெண்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஃபேஸஸ் கனடாவோட ஸ்ட்ரோப் க்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதை ஆர்டர் பண்ணியிருக்காங்களாம். இது போட்ட உடனே ஹீரோயின் லுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யூடியூப்பில் எல்லாம் வந்து ட்ரெண்டிங்காக வந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் கிட்ட சொன்னாங்கங்க. சரி ஓகே ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது என்ன அப்படின்னா டெடி பார் சோப்பு. இது வந்து பிஹெச் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குமா, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வந்து அவங்க தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஹிமாலய பேபி சோப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானுமே இதை ட்ரை பண்ணும் அப்படின்னு தாங்க இருக்கேன். ஏன்னா இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க பாப்பா ஸ்கின்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அச்சுது வந்து அதை கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ இதுதான் அந்த சோப் டெடி பார். இதோட பிஹெச் லெவல் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இங்கே கத்தாரில் கிடைக்கிறது இல்லையா, இந்தியாவில் தான் இருக்கா. அதனால் சரின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. திங்ஸ் எல்லாமே எனக்கும் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து தான் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ஸோ அதனால் ரெண்டு பேரோட திங்ஸும் சேர்ந்து தான் இருக்கும். மிக்சி ஜாரு இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1750 ஏதோ சொன்னாங்க. இந்த ரெண்டு ஜாரோட ரேட் இது. இது வந்து ஒரிஜினல் ஜாரு, ஷோரூம்லேயே போய் வாங்கியிருந்தாங்க. அதனால் நல்லா குவாலிட்டியாக நல்லா உழைக்கும் நிறைய வருஷம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஜார் மட்டும்லாம் இங்கே தேடணும், கிடைக்கல எங்களுக்கு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ஊருக்கு போனப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்லிவிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து த்ரெட்டிங் பண்ணுறதுக்காண்டி நூல்கண்டு, இதுவுமே இங்கே கிடைக்கலங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இந்தியாவிலேருந்தே வந்து ஆர்டர் போட்டாச்சு. ஸோ நம்ம இனிமேல் த்ரெட்டிங் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக். இது வந்து எனக்கு கிடையாது, இது ஃப்ரெண்டுக்கு த்ரெட்டிங்கு. இந்த லிப்ஸ்டிக் இது எல்லாமே. இந்த லிப்ஸ்டிக் வந்து மேபி லைன் நியூயார்க்குன்னு இருக்கும் இல்லையா, அந்த இதில் வந்து 2 ஷேட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பிங்க்கு, இன்னொன்று வந்துட்டு லைட் பிங்க் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஷேடு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு ஷேடு, பிங்க்கு ஷேடு. இது லிப்ஸ்டிக் வந்துட்டு 120 ருபீஸோ ஏதோ சொன்னாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே 22 ரியால் கிட்ட வருதுங்க. ஸோ அதனால் அவங்க வந்து ஊர்லேருந்தே ஆர்டர் பண்ணாங்க. குவாலிட்டியாகவும் இருக்கும், ப்ளஸ் ஷேடும் நிறைய கிடைக்கும். அதனால சரின்ட்டு இது ரெண்டும் அங்கே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம த்ரெட்டிங்லாம் பண்ணுறப்போ இப்படி சீவிட்டு எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் எடுத்துட்டு இப்படி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இது வந்து வாங்கியிருக்காங்க. வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் மளிகை ஐட்டம்ஸ் வந்து சொல்லி விட்டுருந்தாங்க. ஸோ அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது என்னென்னா வீல் சிப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சிப்ஸு கலர் இல்லாத இதுவாக வாங்கிட்டு வர சொன்னேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. கலர் இல்லாத வீல் சிப்ஸ் இது. ஸோ இது நான் இன்றைக்கி பொரிச்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகா வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால சரின்ட்டு காஞ்ச மிளகா வந்து சொல்லியிருந்தேன். நம்ம கத்தாரை விட இந்தியாவில் தான் வந்துட்டு காஞ்ச மிளகா ரேட் எல்லாமே ரொம்ப கம்மிங்க. அதனால தான் சரின்ட்டு இது ரெண்டு ஐட்டமும் வந்துட்டு சொல்லியிருந்தேன் ஊரில். பர்த்டேக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாருமே ஊரில் இருந்து தாங்க எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா இங்கே வந்து ரேட் எல்லாமே செம்ம ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் விசாகன் குட்டியோட பர்த்டேக்கு இந்த ஹாப்பி பர்த்டே இது மட்டும் வாங்கினோங்க. எவ்வளோ தெரியுமா வந்துச்சு? இது ஒன்றே வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு 320 ருபீஸ் கிட்ட வந்துருந்துச்சு. ஆனால் இந்த தடவை நாங்கள் ஆர்டர் பண்ணது இது எல்லாமே சேர்த்து எங்களுக்கு 300 ருபீஸ் தான் வந்திருக்கு. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இதில் வந்து இந்த ஹாப்பி பர்த்டே இது, அதுக்கப்புறம் அதுக்குள்ளார போடுவோம் இல்லையா அந்த சாட்ரன் ரிப்பன், அதுவும் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்துட்டு 1 2 3 அந்த இதில் வந்துட்டு ஒரு நம்பர் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இது வச்சுருக்காங்க. இதில் நான் தாங்க தப்பு பண்ணிட்டேன். என்னென்னா அதில் காமிச்சிருக்கப்போ 0 to 9 வரைக்கும் காமிச்சிருந்தாங்களா? ஸோ 0 to 9க்குள்ளார வந்துட்டு எல்லாமே வரும்னு நினச்சேன். ஆனால் ஏதோ ஒரு நம்பர் தான் வரும் போல். ஸோ 5ன்றது வந்திருக்கு. இது எப்படி 3யாக மாற்றுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அச்சு பாப்பாக்கு இது வந்து தேர்ட் பர்த்டே தான். ஸோ இது ஒன்று தான் நான் வந்து சொதப்பிட்டேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த யூனிகார்னோட பலூன்ஸ் இது மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பலூன் எல்லாமே கத்தாரில் பார்த்திங்கன்னா செம்ம ரேட்டுங்க. இந்த ஒரு பலூனே பார்த்திங்கன்னா ஒரு 20 ரியால், 15 ரியால் அந்த ரேட்டுக்கு தான் வரும். ஸோ இந்த யூனிகார்னோடது எப்படியும் பெருசு ஒரு 3, சின்னது ஒரு 2 3 இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம சுற்றி வைக்கிறதுக்காக டெக்கரேஷனுக்காக பலூனும் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே சேர்த்து 300 ருபீஸ் தான் நம்ம ஊரில். ஆனால் இதே நம்ம கத்தாரில் வாங்கினோம் அப்படின்னா இது எல்லாமே சேர்த்து எப்படியோ வந்துட்டு ஒரு 70 ரியாலாவது ஆயிரும். 1000க்கு மேலே தான் ஆகும். 1500, 1800 கிட்ட ஆகும். ஸோ அச்சுக்குட்டியோட பர்த்டேக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அச்சு பாப்பாக்கு எப்போ பர்த்டே வரும் அப்படின்னா ஏப்ரல் 15 வந்து பர்த்டே வருது அச்சுக்கு. சரி ஓகே அப்படின்ட்டு தான் இதெல்லாம் ஆர்டர் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸஸும் ஆர்டர் பண்ணோங்க. ஸோ அதுவும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் தாங்க நாங்கள் வாங்கின ட்ரெஸ்ஸஸ்ஸு. இன்னும் ஒரு இது இருக்குது, அதை அடுத்து காமிக்கிறேன். இது ஃபுல்லாக என்னென்னா டிஷர்ட்ஸு, ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டுங்க. குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கு. நாங்கள் எதில் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
ஃப்ரெண்டு வந்து அதில் தான் யூஸ் பண்ணுவாங்களா, நல்லா இருக்குது அப்படின்னாங்க. சரின்ட்டு அதில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். Full hand T-shirt. So இதெல்லாம் மெட்டீரியல் வைஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து 2 to 3 years தான் ஆர்டர் பண்ணோம். அச்சுக்கு இப்போ 3 தான் கம்ப்ளீட் ஆக போகுது. கரெக்டாக அதுனா அவளுக்கு ஓகேவாக இருக்கும். மீதி எல்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்கும் 3 to 4லாம் ஆர்டர் பண்ணோன்னா. அதனால சரின்ட்டு அப்படி தான் ஆர்டர் பண்ணோம். இது வந்துட்டு ஒரு ரெட் கலர் டிஷர்ட்டு. ஒரு டிஷர்ட் அவள் போட்டுட்டா. அதில் வந்துட்டு ஒரு குட்டி பாப்பா இருக்க மாதிரி இருக்குமா, ஸோ அதனால் அது போட்டாச்சு. இது வந்துட்டு ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. இன்னொன்று வந்துட்டு பிங்க்கு. அச்சுக்கு பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும். அதனால் மொத்தம் வந்து 5 டிஷர்ட் வந்தது. நான் இது வரைக்கும் ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஆர்டர்லாம் பண்ணது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அச்சுக்கு வந்துட்டு ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம்.
அடுத்து இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து மிக்கி மவுஸ் ட்ரெஸ்ஸு, வாலெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, இந்த ட்ரெஸ்ஸில் ஆனால் ஒரு மிஸ்டேக் ஆயிருச்சு. என்னென்னா அவங்க டிஸ்பிளேல காமிச்சப்போ ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த இதில் பாருங்கள், ஏதோ நியூ பார்னுக்கு இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் வயிறு தெரிகிற மாதிரி இருக்கும்
So sad.
பாப்பாக்கு. குட்டி பாப்பா தான் ஒன்றும் இல்லை, பட் அவள் போடுவாளான்னு தெரியல. ஸோ இது எப்படி நாங்கள் கவர் பண்ணி போடுறதுன்னு இதுவாக இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக ஒரு பிளாக் டிஷர்ட் அது மாதிரி போடலான்னு இருக்கோம். இங்கே பாரு, இது ஒரு பேண்ட்டு நல்லா இருக்கா? ஸோ இது வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பேண்ட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே போட்டுக்கிறதுக்காக ஒரு கோட் மாதிரி வரும் அச்சுக்கு. ஸோ அந்த கோட்டு இது வந்துட்டு 280 ருபீஸ் வந்து வந்துருந்துச்சு. சரி ஓகே, சும்மா ஒன்று போடுவோமே அப்படின்ட்டு தான் போட்டிருந்தேன். நான் மேக்ஸிமம் எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக தாங்க போய் வாங்குறது. ஆன்லைன் ஷாப்பிங்கில் இது வரைக்கும் நான் எனக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது, நான் யூஸ் பண்ணதே கிடையாது. வீட்டுக்கு ஏதாவது ஆன்லைன் ஷாப்பிங்னா கூட அவர் தான் வந்துட்டு ஆர்டர் போடுறது. எனக்கு அதெல்லாம் வந்துட்டு பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எதனால நம்ம டேரெக்டாக போய் கண்ணில் பார்த்து கையில் தொட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு இதுதான் இப்போ வரைக்குமே எனக்கு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுதான் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. உடம்புல கூட ஓகேவா தாங்க, ஆனால் இறக்கம் தான் ரொம்ப கம்மியாயிருச்சு. இந்த இடத்துல இதுக்கும் பேண்ட்டுக்கும் போடுறப்போ வயிறு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் இது போடுவாளா இல்லை எனக்கும் போடுறதுக்கு விருப்பமாக இருக்குமா என்னன்னு தெரியல, யோசிக்கிறோம்.
அதுக்கு தான் கோட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதுக்கு தான் கோட்டு கொடுத்துருக்காங்க. விசாகன் குட்டி, உனக்கு ட்ரெஸ் எதுவும் எடுக்கல, கோவமா இருக்கியா?
நான் இல்லை, நான் கவலை இல்லை.
ஏன்?
ஏன்னா நீ பர்த்டேக்கு ட்ரெஸ் வாங்கிட்ட 4 பேரு.
ஆமாம் ஆமாங்க, விசாகன் குட்டிக்கு வந்து பர்த்டே இப்போ தானே முடிஞ்சுது. அவனுக்கு வந்துட்டு 4 செட்டு ட்ரெஸ் வந்து எடுத்தாச்சு. அதனால தான் அவருக்கு எதுவும் எடுக்கலை. ஹாப்பியா?
ஹாப்பி happy happy happy.
ஓகே. இதோ இப்போ இந்த dress கூட புது dress தாங்க,
I very happy. Start music.
இப்போ தான் எடுத்தோம் இதெல்லாம். டின்னருக்கு வந்துட்டு சப்பாத்தியும் தக்காளி தொக்கு தாங்க. ஸோ ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். தக்காளி தொக்கு தான் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ சாப்பிட்டு அடுத்து வந்துட்டு நாங்கள் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்கே போகிறோன்ட்டு காமிக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க நாங்கள் ஃபேமிலியாக வெளில போய். இன்றைக்கி வந்துட்டு ஃபேமிலியாக வெளில போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஆக்சுவலாக இறங்கலாம் போகிறது கிடையாது, ஜஸ்ட்டு விண்டோ ஷாப்பிங் மாதிரி கார்லேயே அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே விண்டோ ரைட் மாதிரி போயிட்டு வர போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா கிளைமேட் சுத்தமாக சரியில்லை. ஏன்னா வந்துட்டு ரொம்ப மழை பெய்யுது, குளிர் அடிக்குது, காற்றா இருக்குது. அதனால தான் எல்லாருக்குமே கொஞ்சம் முடியாமல் போச்சு. சரி ஓகே, அதனால கீழே இறங்க வேணாம், அப்படியே சுற்றி பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு எந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோன்னு காமிக்கிறேன். எங்கே வந்துட்டு நம்ம வந்திருந்தோம் அப்படின்னா பெட்ரோல் போடுறதுக்கு தாங்க. பெட்ரோல் ஸ்டேஷன் தான் வந்திருந்தோம். பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்துலேயே லாண்ட்ரி இருக்குது. வீட்டில் வந்து சிலிண்டர் வேறு தீர்ந்துருச்சுங்க. ஸோ இந்த 3 ஒர்க்கும் ஒன்றா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். அப்படியே ஒரு விண்டோ ரைட்டில் பல நாள் கழித்து விசாகன் குட்டி வெளி உலகத்தை பார்க்குறான். விசாகன், பல நாள் கழித்து வெளி உலகத்தை பார்க்குறியா? எப்படி இருக்குடா? ஓகேவா. ஏன்னா இது வந்து அவனோட ஸ்கூல் போகிற வழி தான். அதனால அவனுக்கு வந்துட்டு மறுபடியும் ஸ்கூல் போகிற வழியே காமிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான்.
அங்க
சுற்றி வெளியில் எவ்வளோ அழகாக லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது.
ஏய் கை கை
நம்ம ஊர்லலாம் வந்து கரண்ட் பில் ஆகுது அப்படி சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சா லைட் ஆஃப் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்குவோம். ஆனால் இங்கே பாருங்க, விடிய விடிய லைட் எரிஞ்சிட்டு இருக்கு வெளியில்.
அப்பா க்ளோஸ் பண்ணுங்கப்பா விண்டோவை. விண்டோ எங்க?
தாங்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. காற்று செம்ம சில்லுன்னு இருக்குங்க, கூலிங்காக இருக்குது. டைம் பார்த்திங்கன்னா நைட்டு 10:30 ஆகுது. தூங்கலான்னு சொல்லிட்டு போனோங்க. ரூமுக்கு போனால் ஒரே இடி சத்தம். சரி வெளியில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலான்னு பார்த்தா சரியான மழை, சூப்பராக மழை தூறுது. இப்போ நைட்டு தான் வந்துட்டு மழை நல்லா பிடிச்சிக்கிச்சு. பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. பார்க்கறதுக்கே அப்படியே நல்லா ஃபுல்லாக பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. நைட் டைம் மாதிரியே தெரில, செம்மையாக இருக்குது. சூப்பராக மழை பெய்யுது. நல்லா அந்த காரில் விழுறப்ப சத்தத்தை பாருங்களேன், ஏதோ மோளை வாசிக்கிற மாதிரி சத்தம் வருது. சூப்பராக இருக்குது. இதே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் நம்ம பொழப்பு போகாது. அடுத்த நாள் காலைல 4 மணிக்கெல்லாம் ஏஞ்சி சமைக்கணும். போயிட்டு தூங்குவோம். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம்.
Okay, bye.